தம்பி ஒரு அவரு விதத்தை அறக்கிறவரு, இவரு மதத்தை அறக்கிறவரு.
ஓ நோ. ஆமா, ஏன் விதவிதமா இருப்பானுல?
ஆமா, நல்ல அருமையான சாப்பாடு சாப்பிட்டோம்.
ம், ஆமாங்க.
வயிற்று என்னமோ கட்டாமுட்டான்னு தெரியல.
ஏன் என்ன என்னங்க?
இப்பதான் டீ சாப்பிட்டேன்.
ஆ
கனகுப்பம் வந்தேன். அப்புறம் முரளி டீ வானா டீ சாப்பிடணும், டீ வாங்கி கொடுத்தாப்புல.
ரைட்டு.
அங்க சாப்பிட்டு இங்க வந்தேன்னா அதான் கொஞ்சம் சாம்பார் சாதம் சாப்பிட்டேன்.
ஆ சாப்பிட்டா?
அது என்னமோ வயிற்ற கட்டாமுட்டான்னுது
ஏன் மின்னாரத்துல ஏதாவது ஆகாத பொருள் சாப்பிட்டியா?
இல்லையே.
அப்புறம் ஆ ரைட்டு.
அனந்தபுரம் வந்து டீ சாப்பிட்டோம். அதான் சரி, நான் சத்த போயிட்டு வரேன், இப்படி பாத்துக்கிறியா?
எங்க அட போய ரசமும் கார குழம்பும் சாம்பார் ஒன்னா போட்டு குழப்பி
கோழிப்பி இல்லடா, கொக்கிப்பி
ஒன்னா பேசிந்து சாப்பிட்ட உடனே சாப்பிட்ட உடனே ரத்தமும் சிறு சிதுக்கு சிதுக்குன்னு போகுது எனக்கு.
செஞ்சு
வேணா நீ பாத்துக்க, நான் போறேன்.
டாய் வேணாண்டா, இந்த நேரத்துல போகாத, வேண்டாம், பூச்சி போட்டு கிடக்கும்.
சரி விடு மச்சான்.
மச்சான் கிச்சான் என்னதுடா, நமக்கு கோழி பிரியாணி பார்சல் வந்துருக்குதுடா.
கோழி பிரியாணியா சிக்கன் பிரியாணியா?
ஆ ஆ ஓ, எனக்கு சிக்கன், உனக்கு கோழி,
கோழி பிரியாணியா சிக்கன் பிரியாணியா? ரெண்டு ஒண்ணு தான்டா.
ரெண்டு பொண்ணு தானே?
ஆமா, தள்ளி விடுறது.
ஆ ஊதி விடுறதை விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, தமக வந்து நின்னா முன்னாடி.
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவங்க இல்லாடி. என் அக்கா பொண்ணு வச்சல
ஆ
நான் வச்சம்பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில, நாங்க எங்கேயும் போய் என் குஞ்சில.
வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். கொஞ்சம் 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 யாரு கொஞ்சம் நான் யாரு கொஞ்சம்
டாவு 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 டா டாவு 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 டா, நீ தூக்கு போட்டுக்கிட்டு சாவுடா. டாவு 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 டா டாவு நாட்டு டைடா டாவு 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 டா. ஆனா தூக்கு போட்டுக்கிட்டு சாவுடா.
யாரு?
யாரா?
ரெண்டு சூர்ண செத்துட்டானுன்னா இவனு ரெண்டு பேரும் வாங்கின அட்வான்ஸ் யாரு கொடுக்கறது? யாரா கொடுக்கறது? தேவடியாளுக்கு வந்த பையா.
அட்வான்ஸ் கொடுக்கணுமா?
ஓ, அப்ப வாங்குறவன் எடுத்து போடணும்னு நினைக்கிறீங்களா?
முதல்ல வந்தான்
அவன் தான் அடிப்பான்.
அவன் விதத்தா இருக்கிறவன்.
இவன் யாரு தெரியல, தெரியல.
இவன் இவன் எவன் தெரியல என்ன சொல்ற?
ஆனா இவர் அடிக்க மாட்டாரு, அடிக்க மாட்டாரு.
உட்காரு, ஏந்திரு. ஐயோ, அப்பா, அப்பா, ஆடா உன் கைக்கு எவனா அடிக்க மாட்டானா? உன் அம்மாலடா.
ஏய் பொறுமை தானே அடிச்சாரு?
வாங்கி வை, வாங்கி வை, புது கையை பார்க்க.
அடிக்கிறதுலயே உனக்கு பொறுமை வேற இருக்குதாடா.
என்னடா வாராயோ வெண்ணிலாவே,
ஆ முதல்ல சிக்கன் போ. எனக்கு கோழி பிரியாணி.
வாராயோ வெண்ணிலாவே, கேளாயோ எந்த கதையே, வாராயோ வெண்ணிலாவே,
வாராய வெண்ணிலாவே, கேளாயோ எங்கள் கதையே, வாராய வெண்ணிலாவே.
ஆத்தில மேயுது அதுல, ஆத்தில மேயுது அதுல, அடிமத வாங்குது பறவை. பாட்ட மறந்துடுவேன். ஆத்துல மேயுது அதுல, அடிமத வாங்குது பறவை, கிணத்துல மேயுது கண்ணா, கிணத்துல மேயுது கண்ணா. தம்பி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறான். கிணத்துல மேயுது கண்ணா. உன் அம்மாவுக்கு இந்த பெரிய
அதேதான் அதேதான்.
யார காலை வாரிக்கிட்டு அடிக்கிறான்டா, படுத்துக்கிட்டு அடிக்கிறான்.
கட்ட புடிச்சுக்கா, கட்ட புடிச்சுக்கா.
ஆ ஆ புள்ள வாங்கறியா?
மத்தியம் பாதாள
பாதாள
கசித்த பாதாள
கனிஷ்ட பாதாள மாமால
கிட்ட வச்சாட்டுக்கா, கிட்ட வச்சாட்டுக்கா.
வரக்கூடாதுங்க.
கட்டுறா கையா, கட்டுறா கையா.
ஏன் வர இருங்க, வர இருங்க, வர இருங்க.
கட்டுற கையாங்க பாலு கட்டுக்கையங்க பார்த்தா.
கட்டணுமா? கையை கட்டணுமா? கட்டிடுங்க.
ஹாய், அவரு கையாட கடை சொன்னாரு.
ஆ
என் கையா கட்டிட்ட வேற.
ஆமா. ஓ உன் காலையும் கட்டுருங்க, கட்டுருங்க.
சரி கட்டு.
அப்பா நான் சொல்லுங்க,
கையும் கட்டிட்டான் காலையும் கட்டிட்டான்.
நீ கைய கால கட்டுற ஒருத்தன் செருப்பு ஒத்து போடுறான் பாரு.
எதுக்குங்க செருப்பு போத்து போடுறீங்க? ஓ
அடிக்கிறதுக்குடா. என் கையோ கட்டி விட்டீர்கள்,
கையா கட்டிட்டோம், உன் காலையும் கட்டிட்டு நாங்க பதினேழு பேரும் கும்பலா கூடிக்கின்னு உன் வாயில
என் காலையும் கட்டிக்கிட்டீர்கள். நீங்களா கும்பலா கூடிக்கிறே என்ன பண்ண போறீங்க? அதேதான் அதேதான்.
பல்ல கஷ்டம் அடிக்கிறான் அக்கால போய் தாய் கணக்கு பண்ணி வந்து அடிக்கிறீங்களாடா?
அரக்கருக்கு அனைவருக்கும் சரி பெற்ற பலம் பெற்ற அரக்கருக்கு அனைவருக்கும் சரி பெற்ற பலம் பெற்ற வீரன் கொண்டதாகினான், தரக்கன் கொண்டதாகினான்.
அவனே எண்பத்தாறு தேசம்,
ஓ
பதினான்கு உலகத்திலே என்னைய வல்லவோ கொல்லவோ ஒருவன் கிடையாது.
ஹலோ ஆ அதாங்க
அவனே எண்பத்தாறு தேசம்.
தேசம்.
என்னுடைய மூதாதையர் யார் தெரியுமா?
ஆ யாருங்க?
இரணியாட்சரன்.
ஆ யாருங்க?
அவனை கொண்டது யாருமா? ஐயோ ஐயோ என்ன செய்த அட ஆகாத காலமோதான் எந்த உள்ளமோ வருதையோ. நான் மோசம் போனேன் ஐயோ.
அவனு மெரேக்கிறான், அவனு மெரேக்கிறான்.
அந்த நாராயணன் ஐயா, அந்த நாராயணன் ஐயா,
லாடு இல்லையா?
என் குலமது அழிந்து போச்சே, இதற்கு நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? அந்த என்றாலே மனோ ஐயா கலங்குதே எந்த ஐயா நாரே என்றாலே மனோ ஐயா கலங்குதே எந்த ஐயா கலங்குதே எந்த என் மூதாதையர்கள் கருவார்த்தானே அந்த நாராயணன் அவனுடைய பலத்தை நெருங்க போனாலே எனக்கு நடுங்குதே ஐயா, நடுங்குதே உள்ளம்பா.
ஆமா, போனாலே
நடுங்குதே என்னுள்ள பாவி எனக்கே சக்கரமோ எனக்கே.
என்ன என்ன
முதல்ல வந்தா நாமும் போட்டவனை விடக்கூடாதுன்னா, இவனும் வந்தா இவனு ரெண்டு பேரும் ஒரே டைம்ல ஒரே கடையில அரிசி வாங்கியிருக்கானு போட்டு.
அவன் சொல்லிட்டு அவன் போனான். ஒரே கடையில அரிசி வாங்கிருப்பானுவோ, ஒரே குட்டில ஊற மட்டையா ஆகணுவா?
ஆமா, ஆ இவனும் தேடினா அந்த நாராயண வர்க்கத்தை கொண்டவன் இரணையன், இரணையாக்கதன், பங்காளிகள், என் மூதாதிகளை கொன்றவன் கருவறுத்தானே அந்த எம்பெருமான் அவனை தேடிக்கிட்டு வர.
ஆ ம் ஆமா. ம் யாரு? அதான் ஏங்க.
என்னுடைய மூதாதையர்கள் கருவார்த்தானே அந்த எம்பெருமான் நாராயணன் அவனை விடவே கூடாதுன்னு முடிவெடுத்தான்.
ஆமா ஆமாங்க.
என்னுடைய மூதாதையர்கள் தான் பயந்து இருந்தாங்க.
ஆ எப்படிங்க?
ஆனா நான் அப்படி இல்ல, தெரியுதா?
ஆ தெரிஞ்ச ஆளை பார்த்தாலே தெரியுது. ஆ ம் ஒரு கிடையாது.
அந்த நாமம் போட்டவனையும் எவனையுமே இன்னைக்கு விடுற மாதிரி இல்ல. மேலும் மந்திரிமார்கள் படைகள் சூழ்ந்திருங்க.
ஆ
இருபுறமா மாணவர்கள் கண்டு மகிழ்ந்திருவே. ஆனா மந்திரிமார்கள் படைகள் சூழ்ந்திருவே. இருபுறமா அந்த மாணவர்கள் கண்டு மகிழ்ந்திருவே. அண்டரண்டே கிடுகிடுங்க, அண்டரண்டே கிடுகிடுங்க, கண்டவர்கள் நடுநடுங்க, தேவர்கள் வேடிக்கை.
ஏங்க ஆ
இன்னைக்கு நாமம் போட்டவனை ஒருத்தனை கூட விடுறதில்ல.
ஒரு கிடையாது.
நமக்கு என்ன வேலை? டெய்லியும் நந்தவனம் போறது, திக்கு விஜயம் போறது.
ஜெயிலில் அன்னவனம் போறது. ஆ அப்படி போய் கொண்டு இருக்கிறது.
போலாமா?
ஆ
திக்கு விஜயம் செய்ய செய்ய சீர்வாரியால் அலங்கரித்து, சீர்வாரியால் அலங்கரித்து விதத்தலக்கண், சீர்வாரியால் மதத்தலக்கண்.
யாராவது நம்மள ஆம்பளை யாராவது இருக்காங்களா பார்த்தா பார்க்கல. ஒரு ஆம்பளை கூட கிடையாது.
ஐ தாந்தாம் தாமேனது மதத்தரக்கண், தாந்தாம் தாமேனது மதத்தரக்கண் அதிவேகமாக தான் எழுந்தார். ஓய் அடடடடடட ஏ அடடடே ஏ அடடடே ஐயோ பார்ப்பா குடிக்கல நீட வந்து வரலோ என் குமர நிலை தீர்ப்பாரோ என் ஏகாது. ஓய் அடி அஞ்சுக மாமையிலே ஐயோ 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 எப்பா அட அஞ்சுக மாமையிலே அடி அருமையாலே என் நானே நடி தானே நடி தானே நடி அடி மிஞ்சியது காமமடி, அடி மிஞ்சியது காமமாடி அடி தேவியாலே
வெந்தத்தை வர சொல்ல வர்றாரு இல்ல என்ன வர எட்டு வர எட்டு வர வந்துருங்க.
நீ வாராயடி வாராயடி வாராயடி.
கட்டி எடுத்து வர வேண்டியதான்.
அவன்
ஐயோ
ஐயோ ஐ அவன் அண்ணன் நாட்டையாழகோ பின்னர் படையாழகோ என்ன இழுக்குதடி பகவானே பகவானே. ஐயோ ஐ
அந்த நாம போட்டு நாம போட்டோம் அப்புறம் பாத்துக்கலாம்.
அந்த நாமம் போட்டு அப்புறம் பாத்துக்கலாம். இவளை முதல்ல பார்த்தே ஆகணும். ஐயோ ஐயோ அடி உன்னை கண்ட பாது மனம்,
என்னடமா தோணுதடி
ஐயோ உன்னை கண்ட பாது மனம் என்ன நம்ம தோண்டுதடி.
என்னென்ன மட்டும் ஆடுதாடி. டா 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 டா. ஐயோ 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 ஐயோ, உன் காலையில உயர உன் கைய பிடிக்கிற.
கா காதுல உய்யாத சொன்னா கொடுக்கும்.
செத்தனாரா செத்தனாயா
ஐயோ, நம்ம யாரும் தெரியாம நம்ம கிட்ட வந்து ஆமா வராங்க.
என் பவுனு அடிய கட்டி கரும்பே கரும்பே கரும்பே
முட்டி எறும்பு
அடி சீனா சக்கரையே சக்கரையே சக்கரையே. ஐயோ ஐயோ வாடா.
அட கோடியப்பா ராஜா, உனக்கு பொல்லாத நேரமும் சொல்லாத கேட்டாரா? கோடியப்பா ராஜா, நம்ம யாருன்னு தெரியாம நம்மள பெண்ணே கண்ணே மணியே முத்தே சொல்றானே. ஆமா, என் மீது ஆசை அவங்களுக்கு.
ஆ ஆமா, ஒண்ணு தாங்க முடியல.
நம்ம எங்க நம்மள போல அம்மா நம்ம குலத்தை அவரா வருவாள், அவ கூடி கிடக்கிறான். ஆமா, உங்க யாரு என்ன உன் பேரு என்ன எந்த நாடு?
என்னுடைய நாடா மணிநகராபுரி, என்னுடைய பேர மதத்தரக்கன்,
மணிநகரம்
ஆ ஒன்ன ஒன்ன
அரக்கர் குலத்திலகமா?
அரக்கர் குலத்திலே வந்தவன்.
என்ன படைத்தது நாங்கள் என்ன படைத்தது? நான் சொன்ன என்ன படைத்தது? பரவாயில்ல, நான் சொன்ன வார்த்தை பிரகாரம் உன்ன போல அரைக்கிற கூலி கலந்தா அவன் சாதம் போல பிள்ளை பெற்றால் உன் சாபம் உயர்த்தி அவன் சொன்னார்.
சொல்ல சொல்ல ஒண்ணு
ஆ வந்துருச்சு.
அப்ப என் மீது ஆசைதானா மாமா?
ஆ ஐயோ ஏ தேவி, ஐயோ ஐயோ
உன்னை நினைச்சி நினைச்சி மாமா நான் உருகி போறேன் மாமா. உன்னை நினைச்சி நினைச்சி மாமா நான் உருகி போறேன் மாமா.
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ காட்டாதா.
ஏய்
வலிச்சு வலிச்சு நாளா உப்பா கரையூரனே நீதான். உன்னுடைய நடப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னால நடப்பா உள்ளத்தில இருப்பா.
ஏய் முன்னால வேற பின்னால
மாமா உன்னை மாலையிட மஞ்ச குளிச்சிருக்க,
அடி மாமா உன்னை மாலையிட மஞ்ச குளிச்சிருந்த.
மாமரத்து தோப்புக்குள்ளம்மா மல்லிகையா பூத்திருக்க.
அடி மாமா உன்னை மாலையிட மஞ்ச குளிச்சிருந்த.
மாமரத்து தோப்புக்குள்ளம்மா மல்லிகையா பூத்திருக்க. என்னாலும் உள்ளத்துலதான் உன்னெல்லாம் வச்சு புட்டேன். உன்னோட காதலினா கண்மூடி தூங்கல, தண்ணியில மீன போல துடிக்கிற உணரப்பா, தண்ணியில மீன போல துடிக்கிற உணரப்பா. மாமா பாக்கு போட்டு பரிசம் போல பரவாயில்ல காத்திருந்தேன்.
ஓ ஆ ஆ ஆ
பரிசு போல பலனால காத்திருந்தேன்.
நீங்களுக்கு வேணும் நான் நிறுத்த காத்திருந்தேன். ஐயா பாக்கு போட்டு பரிசம் போல பல நாளா காத்திருந்தேன். நீ கிடைக்க வேணும்னு நான் நிறுத்த காத்திருந்தேன். தாலி செஞ்ச வந்த என்ன தங்கமா தாங்கிடுவேன்.
தங்கமா நான் தாங்கியிருந்தேன்.
என் பார்த்த புரியாதையா மன்னவரே முரளி, நான் நன்மழக காத்திருப்ப சின்னவரே. என் பார்த்த புரியாதையா மன்னவரே, இந்த நல்வழக்கு காத்திருப்ப சின்னவரே. உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் மாமா. கண்ணை வளைச்சி வளைச்சி நாளா கரையூரே வீரா.
அடி மானே மாறமே என் மனசு கேட்ட மல்லிகையே.
தாலி என்ன வேணா படிக்க வேணாம்.
என்னடா முன்ன நல்லா மழை மழைன்னு இருந்தா இப்ப என்னடான்னா?
ஐயா,
ஐய் புள்ள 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 புள்ள.
டேய் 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 டேய்
ஐய் நீ யாரோ, என்ன ஊரோ, உன்னன் பேரோ அதை கூறோ. ஐய் நீ யார்?
என்ன யார் என்று கேட்பவன் யாரோ?
ஐய் இந்த பொல்லாத பாவியை கொல்லாமல் விடுவேனோ?
ஏய் ஏய் ஏய்
கொல்லாமல் ஓய்,
ஏய் ஏய் அவுட் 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 ஏய் அவுட் வர.
இந்த பொல்லாத பாவியை.
சுத்தர சுத்தர பெருங்குடல் உருகுது தொங்குதுடா.
டேய் எப்படியா ஏய் இந்நேரத்திலே இந்த காலத்திலே என்ன பார்த்து இல்லையா சந்திரா இங்க வா.
ஓ
என்னை பார்த்து கானகத்திலே எது என்ன முகம்?
மங்கராஜா மங்கராஜா. ஆமா
நான் என்ன பொம்பளை நானு?
அதானே ஏன் சொல்லுங்க.
என்ன தேவை மத்தார ஏன் நான் இப்படி இருந்தேன் நானு?
அதான் எப்படிங்க எப்ப எப்படிங்க நீங்க?
ஆ நான் இப்படி இருந்தேன்? ஆ இல்ல அப்படியே கட்டி பிடிக்க வந்து யா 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 வாக்கால ஓடி.
ஆ ஆதா நான் என்ன ஒரு ஆளு?
ஹாய் வீரசீரா முதல் வளர்த்தால்
ஓய், ஆ
ஹாய் நான் என்ன ஒரு தெரியுமா?
ஓய், நான் யாரு தெரியுமா?
என் பெயர்தான் விதத்த ரக்கன்.
உன்னுடைய பெயரோ விதத்தரக்கன், என்னுடைய பெயரோ மதத்தரக்கன்,
ஆ வினோதா ஏழு நாடோ வினோதா ஒரு வெட்டிடம்.
என்னுடைய நாடோ மணிநகராபுரி. ஆ
ஹாய் எங்கிருந்து வந்த?
ஓய்
அவன் பேரு மதத்தை அரக்கன்.
ஓய்
ஹாய் ஆறு நேரத்தில்
ஆ ஓய், என்னுடைய வனத்துக்கு ஏன் வந்தாய்?
ஹாய் ஆறு நேரத்தில் நாரா.
ஏய் ஏ வா வந்துக்கு ஏன் வந்து சாமி வந்து.
சாமி போயிட்டு.